உங்களுடைய முயற்சி அனைத்திலும் லாபத்தை வெற்றியை தரக்கூடிய அமைப்பை தரக்கூடிய நாட்களாக இந்த சில விஷயத்தை நீங்க தான் தலைமையேற்று நடத்துகிற மாதிரி இருக்கும். இந்த முப்பத்தி ஏழு நாட்கள்ல உங்க வாழ்க்கையில நல்ல செய்திகள் வரக்கூடிய வாய்ப்புகள்லாம் இருக்கு. நற்பலன்கள் நிறைய நடக்க போறது. அது என்னென்ன நற்பலன்கள், எப்படிப்பட்ட வெற்றிகள் கிடைக்கும்? ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஹரிஹி ஓம். ஜெய் புவனேஸ்வரி. அனைத்து டிவோட்டி நேஷன் நேயர்களுக்கும் உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்கள். செவ்வாய் பெயர்ச்சி பலன்கள். இந்த செவ்வாய் பெயர்ச்சி பலன்கள் அனைத்தும் பொது பலன்கள் மட்டுமே. திருக்கணித பஞ்சாங்க முறைப்படி கணிக்கப்படுகின்ற இந்த பலன்கள் உங்களுக்கு சாதகமாகவோ பாதகமாகவோ நடந்திட உங்களுடைய ஜனனகால ஜாதகம் மற்றும் தசாபுக்திகள் துணை நிற்க வேண்டும். அது என்ன சார் செவ்வாய் பெயர்ச்சி பலன்கள் ஒவ்வொரு தடவையும் சொல்றீங்க, ஒன்றரை மாதத்துக்கு ஒரு தடவை, நாற்பது நாளைக்கு ஒரு தடவை போட்டுட்ருக்கீங்க அப்படின்னா, இந்த செவ்வாய் பெயர்ச்சி அப்படிங்கிறது வந்து உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சியில் அந்த ஸ்ட்ரகிள் இருக்குல்ல, அந்த கடுமையான முயற்சி, அந்த கடுமையான முயற்சி வெற்றி அடையணும் அப்படின்னு சொன்னால் இந்த செவ்வாய் சில சாதகமான இடத்துல இருக்கணும். பூமிக்காரகன், அது மட்டும் இல்லாமல் சகோதரக்காரகன், உங்களுடைய ஆரோக்கியத்துக்கு இந்த நரம்பு ரத்தம் சார்ந்த காரகத்துவம் பெற்றவர் இந்த செவ்வாய். இந்த செவ்வாய் ஒரு ஜாதகத்தில் நல்ல பலனை கொடுத்தாருன்னா அவருக்கு அந்த நபருக்கு வந்து சொத்து வாங்குறதுக்கோ ஆரோக்கிய குறைபாடு இல்லாமல் இருக்கிறதுக்கோ, அதாவது நரம்பு தளர்ச்சி இல்லாமல், இரத்த சோகை இல்லாமல், ரத்தத்தில் பிரச்சனைகள் இல்லாமல் இருக்கிறதுக்கான அமைப்பை தருவார். அதே சமயம் இந்த செவ்வாய் பாதகமாக இருந்தாரோ நீச்சமாக இருந்தாலோ கூட பிறந்தவங்களால எந்த பிரயோஜனமும் இருக்காது. இதனால் நீங்கள் வந்து சில மாற்றங்களை செய்து கொள்ளணும் அப்படின்னா நீங்கள் அதுக்கேற்ற மாதிரி மனசை தயார்படுத்திக்கணும். இப்படி இந்த செவ்வாய் வந்து ஒன்றரை மாதத்துக்கு ஒரு தடவை தன்னுடைய பயிற்சியை ஏற்படுத்திட்டு இருப்பார். ஒன்றரை மாதத்துக்கு நாற்பதுலேருந்து நாற்பத்தஞ்சு நாளுக்கு ஒரு தடவை ஒவ்வொரு ராசிலேருந்து ஒவ்வொரு ராசிக்கு போவார். இப்போ எப்போ எங்கே போகிறாரு, எப்போ போகிறாரு அப்படின்னு கேட்டிங்கன்னா, பிப்ரவரி இருபத்தி மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தாறு அன்று செவ்வாய் தன்னுடைய உச்சஸ்தானமான மகர ராசியிலிருந்து கும்பராசிக்கு பயிற்சி ஆகிறார். இந்த கும்பராசிக்கு பயிற்சி ஆகிறதுனால ஒவ்வொரு ராசிக்கும் எப்படிப்பட்ட பலன்களை தரப்போறாரு அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். அதுக்கு தான் இந்த எபிசோட். இதை எதுக்கு சார் பார்க்கணும் அப்படின்னா, இந்த கும்பராசி வந்து கோச்சார ரீதியாக உங்கள் ராசிக்கு எத்தனாவது இடம், உங்கள் லக்னத்துக்கு எத்தனாவது எத்தனாவது இடம்னு பார்க்கணும். சில இடங்கள்ல இந்த கும்பராசி அமைப்பு வந்து அந்த இடத்துக்கு சில ஸ்தானங்களில் இந்த செவ்வாய் வந்தார்னா உங்கள் லக்னத்துக்கும் ராசிக்கும் உங்களுடைய தொழில் வேலை சார்ந்த விஷயங்களில் சில முன்னேற்றங்கள் ஏற்படும். சில பேர் பார்த்தீங்கன்னா அடுத்தவங்க கிட்ட எரிஞ்சு விழுந்து சண்டை போட்டு ரிலேஷன்ஷிப்பில் கணவன் மனைவி உறவில் நல்லா லவ் பண்ணிட்டு இருப்பாங்க. திடீர்னு பார்த்தா ரெண்டு பேர் பிரிஞ்சிருவாங்க. இதெல்லாம் காரணம் என்னன்னா இந்த செவ்வாய் தான்.
அதனால் உங்களுடைய அமைப்பு எப்படி இருக்குது அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக அதை சொல்கிறதுக்கு தான் இந்த எபிசோடை நம்ம ரெக்கார்ட் பண்ணுறோம். இதன் மூலமாக உங்களுடைய அடுத்து வரக்கூடிய அந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறு பிப்ரவரி இருபத்தி மூணுலேருந்து ஏப்ரல் ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தாறு ஏப்ரல் ரெண்டாம் தேதி வரைக்கும் இந்த செவ்வாய் கும்பராசியில் இருப்பார், குரு பார்வையில் இருப்பார். அதனால் உங்களுக்கு நற்பலன்கள் நிறைய நடக்க போகிறது. அது என்னென்ன நற்பலன்கள், எப்படிப்பட்ட வெற்றிகள் கிடைக்கும், வழக்கு சம்பந்தமாக எப்படி மாற்றங்கள் ஏற்படும்னு இப்போ பார்க்க போகிறோம். உங்கள் ராசிக்கு எப்படி இருக்குன்னு வாருங்கள் ஆராய்வோம். ரிஷபராசி நண்பர்களுக்கான செவ்வாய் பெயர்ச்சி பலன்கள். பாதகாதிபதியான செவ்வாய், களத்திரஸ்தானாதிபதியான செவ்வாய் உச்சஸ்தானத்தை விடுத்து வெளிவந்து தசமஸ்தானத்துக்கு போகிறார். கொஞ்சம் உங்களுக்கு இப்போ இந்த வாரம் டென்ஷன், இந்த மாதம் ஃபுல்லாகவே பிப்ரவரி இருபத்தி மூணு ஆரம்பிச்சதுன்னா ஏப்ரல் மாதம் ரெண்டாம் தேதி வரைக்கும் உங்களை எதுக்காக டென்ஷன்னு தெரியாது, பர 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 பரன்ட்டு இருப்பீங்க. அதாவது சில பேர் இருப்பாங்க, சில ராசிக்காரங்க இருப்பாங்க, அவங்களுக்கு வந்து அவங்கக்கிட்ட ஒரு பொறுப்பை கொடுத்துட்டா என்னமோ அவங்க த மலையவே புரட்டுற மாதிரி நினச்சிப்பாங்க. கடைசியில் ஒன்றுமே இருக்காது. அவங்க அவங்கக்கிட்ட இந்த ரூம் சாவி அவங்ககிட்ட இருக்கட்டும், நீ தான் இந்த ரூமை பார்த்துக்கணுன்னா என்னமோ அந்த ரூமுக்கே இவன் தான் பொறுப்பு மாதிரி கடைசியில் சாவி வச்சிருக்கிற ஆளாக இருப்பான். ஆனால் உங்களை பொறுத்த வரைக்கும் பெரிய பொறுப்பாக இருந்தாலும் சின்ன பொறுப்பாக இருந்தாலும் சரி, கடுமையான உழைப்பை வெளிப்படுத்துவீர்கள். ஆனால் ஸ்மார்ட் ஒர்க் பண்ணுவீங்க. ஆனால் இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும், இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் பிப்ரவரி இருப இருபத்தி மூணுக்கு மேலே வேலை செய்கிற இடத்துல பதட்டம் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதுக்கு காரணம் என்னென்னா பொறுப்புகள் கூடும், வேலை பளு அதிகரிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. சார் நான் வந்து சிஸ்டம் பேஸ்டு ஒர்க் பண்ணுறேன், சாஃப்ட்வேர் பேஸ்டு ஒர்க் பண்ணுறேன், எனக்கு எதுவுமே வேலையில் ப்ராஜெக்ட் இல்லாமல் இருக்கேன். இப்போ வருது பாருங்கள் இருபத்தி மூணாம் தேதிக்குள்ளாரிய, அதாவது இன்னைக்கு இன்னையிலேருந்து பார்த்தீங்கன்னா இருபத்தி மூணாம் தேதிக்குள்ளார you will be allocated to a project. அப்போ உங்களுக்கு வந்து பொறுப்புகள் கூடும். இன்ஃபேக்ட் பொறுப்புகள்னால் நீங்கள் தான் அந்த இடத்துல லீட் பண்ணுற மாதிரி இருக்கும். சில விஷயத்தை நீங்கள் தான் தலைமையேற்று நடத்துகிற மாதிரி இருக்கும். ஸோ தலைமை பண்புடன் செயல்படுறதுனால உங்களுக்கு பதட்டம் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இதில் உங்கள் ஆரோக்கிய விஷயத்தில் கொஞ்சம் கவனம் செலுத்த வேண்டும். ஏன்னா நாலாம் இடத்தை செவ்வாய் பார்க்குறாரு, சூரியன் பார்க்குறாரு, ராகு பார்க்குறாரு, புதன் சுக்கிரன் பார்க்குறாங்க. அதாவது இந்த கழுத்துக்கு கீழே தொப்புள் பகுதிக்கு மேலே ஆண்களாகட்டும் பெண்களாகட்டும் ஆரோக்கிய விஷயத்தில் கொஞ்சம் கவனம் செலுத்தணும். அது உங்களுடைய நீண்ட நாளாக உடம்புக்குள்ளே இருந்த விஷயத்தை அது வெளிப்படுத்தக்கூடிய வகையில் இருக்குது. அதனால் கொஞ்சம் இந்த கேஸ்ட்ரிக் சம்பந்தமான பிரச்சனைகள் இல்லாது வாயு சம்பந்தமான உணவு பதார்த்தங்களை தவிர்ப்பது நல்லது. நிறையா பொட்டேட்டோ சாப்பிட்றேன் சார், உருளைக்கிழங்கு நல்லா வச்சு வெளுத்து வாங்குறேன், சேப்பங்கிழங்கு சாப்பிட்றேன் சார், அங்கங்கே உடம்பு இழுத்து பிடிச்சிக்குது. ஆமாம், பிடிக்க தான் செய்யும். வாயு தொல்லை ஜாஸ்தி இருக்குது. அது வாயு தொல்லையாக இருந்தால் பிரச்சனை இல்லை, அது அப்படியே உங்கள் ஹார்ட்டுக்கு ரிலேட் ஆகாமல் பார்த்துக்கோங்க. இந்த பின் கழுத்துலேருந்து இடது பக்கம் வலி வராமல் பார்த்துக்கிறது நல்லது. ஆனால் வலது பக்கம் வலி வந்ததுன்னா உடனே டாக்டரை பார்க்கணும். ஆனால் அது ரிஸ்க்கு கிடையாது. பட் இருந்தாலுமே பார்த்துக்கிறது நல்லது. நீங்கள் பெண்களாக இருந்தால் உங்களுடைய அந்த வயிற்று பகுதியில் பிரச்சனைகள் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. மற்றபடி உங்களுடைய தொழிலில் பதட்டம் இருக்குது. ஆனால் தொழிலில் வளர்ச்சி ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள்லாம் இருக்குது. கணவன் மனைவி உறவில் நீங்கள் ஆணாகட்டும் பெண்ணாகட்டும் திருமணம் ஆகிடுத்து, திருமணம் ஆகிட்டு ஒரே வீட்டில் கொடுத்துட மாட்டீங்க. உங்களுக்கும் அவருக்கும் எப்படி இருக்கும், உங்களுக்கும் உங்கள் மனைவிக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஏற்கனவே வந்து உங்களுக்குள்ள ஏதாவது பிரச்சனை இருந்ததுன்னா அந்த பிரச்சனை மீண்டும் பெருசாக வெடிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இல்லை சார், நாங்கள் ரெண்டு பேரும் அந்யோன்ய தம்பதியாக இருக்கோம் அப்படின்னா மூன்றாம் நபர் தலையீடு இல்லாமல் பார்த்துக்கிறது நல்லது. ஏன்னா அடுத்து வரக்கூடிய குரு பெயர்ச்சி உங்களுக்கு சாதகமாக இருக்குது. ஆனால் அந்த குரு பெயர்ச்சி ஜூன் மாதம் வரத்துக்குள்ளார தேவையில்லாமல் சில பேர் நடுவில் ஊடால ஊடுபயிராக வரத்துக்கான வாய்ப்புகள் இருக்குது. அந்த விஷயத்தில் அவங்க சொல் பேச்சு கேட்டு குடும்பத்தில் இருக்கிறவங்க தேவையில்லாமல் சங்கடப்படுத்துவாங்க. அது உங்களுக்கு மனஸ்தாபத்தை ஏற்படுத்தும். குறிப்பாக ஐந்தாம் இடத்தை செவ்வாய் எட்டாம் பார்வையை பார்க்கறதுனால உங்களுடைய உடன்பிறப்புகள் விஷயத்தில் மனஸ்தாபம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. யாரோ சொன்னாங்க நீ ஏன் அங்கே போன அப்படின்ட்டு உங்கள் அண்ணனோ தம்பியோ கேட்பான். நீ நீங்கள் சொல்லுவீங்க ஏன் இஷ்டம்டா அப்படிம்பீங்க. அதுதான் தேவையில்லாமல் வாக்குவாதம் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் ரிஷபராசியில் பிறந்தவர்கள் முன்கோபத்தின் காரணமாக அடுத்தவங்கிட்ட எரிஞ்சு விழுவீங்க. குறிப்பாக நீங்கள் வந்து இளம் வயது ஆண் பெண்கள், காதல் வயப்பட்டுள்ளவர்கள், இல்லை ப்ரப்போஸ் பண்ணி ரிலேஷன்ஷிப்பில் இருக்கிறவங்க, நீங்கள்லாம் கொஞ்சம் விட்டு கொடுத்து போகிறதுக்கான முயற்சியில் ஈடுபடணும். நீங்களும் கோவப்பட அவங்களும் கோவப்பட மனஸ்தாபம் அதிகரிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. நிம்மதியற்ற சூழ்நிலை ஏற்படுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இந்த ராசியில் பிறந்த குழந்தைகளும் பிடிவாத குணத்துடன் செயல்படுவார்கள். அப்படி இல்லைன்னா இந்த இந்த ராசியில் பிறந்த பெற்றோரின் பிடிவாத குணத்திற்கு குழந்தைகள் பலிகடா ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இந்த மாதத்தில் இந்த செவ்வாய் பயிற்சியில் நீங்கள் செய்ய வேண்டிய பரிகாரம் அப்படின்னா தினமும் காலையில் மெடிடேஷன் பண்ணணும். பதினஞ்சு நிமிஷம் மனசை கட்டுப்படுத்துறதுக்கு முயற்சி பண்ணணும். வார்த்தைகளில் கவனம் தேவை. இதை மட்டும் நீங்கள் ஃபாலோ பண்ணணும். உங்களுக்கு மெடிடேஷன் அவசியம், தியானம் அவசியம் செய்ய வேண்டும். அப்படி பண்ணினீங்கன்னா உடம்பும் நல்லா இருக்கும், மனசும் நல்லா இருக்கும். இந்த செவ்வாய் பயிற்சியானது உங்களுக்கு நற்பலன்களை வழங்க வேண்டும் அப்படிங்கிறதான் நம்மளுடைய பிரார்த்தனை. ஆனால் இந்த செவ்வாய் பயிற்சி வந்து செவ்வாய் is going towards சனி பகவான். அதாவது சனி இருக்கக்கூடிய மீனராசியை நோக்கி செவ்வாய் பயிற்சி ஆகிறாரு. அதாவது ஏப்ரல் ரெண்டாம் தேதி அன்னைக்கு அவர் சனியோடு சேரப்போறார். குரு பார்வையை விட்டு சனியோடு சேரப்போறார். அதனால் இந்த ஏப்ரல் ரெண்டுலேருந்து மே பதினொன்று வரைக்கும் நான் சொல்கிற அடுத்த செவ்வாய் பயிற்சியில் நிறைய பாதிப்புகள் இருக்கும். ஆனால் அதனுடைய ஸ்டார்டிங் பாயிண்ட், அதாவது அதனுடைய அந்த இலையுதிர் காலம்ங்கிற மாதிரி இலை துவக்கக்கூடிய காலம், அதாவது உங்களுக்கு பிரச்சனைகளை ஆரம்பிக்கக்கூடிய காலம் என்னன்னு கேட்டேன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு பிப்ரவரி இருபத்தி மூணாம் தேதியிலேருந்தே தெரிய ஆரம்பிக்கும். அதனால் நீங்கள் உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகத்துக்கு இதனுடைய பலன்களை ஆராய்ந்து தெளிந்து கொள்ளுங்கள். அது சம்பந்தமாக ஏதாவது தெளிவு தெரியணும், அதுக்கு ஜாதகம் பார்க்கணும் அப்படின்னா கீழே கொடுக்கப்பட்டுள்ள எண்களில், தொலைபேசி எண்களில் வாட்ஸ்அப் மூலமாகவோ நேரடியாகவோ அப்பாயின்மெண்ட் பெற்றுக்கொண்டு வந்து சந்திக்கலாம். இதன் மூலமாக உங்களுடைய பிரச்சனைகளை தீர்ப்பதற்கான வழிமுறைன்னு சொன்னேன்னா இந்த பிப்ரவரி இருபத்தி மூணுலேருந்து மே பதினொன்றாம் தேதி வரைக்கும், அடுத்த செவ்வாய் பெயர்ச்சி வர வரைக்கும் அனைத்து ராசி நண்பர்களும் ஒரே ஒரு மந்திரத்தை பரிகாரமாக சொல்லணும். என்ன அப்படின்னு கேட்டேன்னா மிருத்யுஞ்சய மந்திரம்னு சொல்லக்கூடிய சிவபகவானுக்கு உண்டானது, சிவபெருமானுக்கு உண்டானது. ஓம் திரயம்பகம் யஜாமகே சுகந்திம் புஷ்டிவர்தனம் உர்வாருகம விபந்தனான் மிருத்யோர் முக்ஷி யமாமிருதா ஆத்து. அப்படிப்பட்ட சுகத்தை தரக்கூடிய, ஆரோக்கியத்தை தரக்கூடிய, பிரச்சனைகளிலிருந்து வெளிவரக்கூடிய மந்திரம் இது. இதை சொல்றதுனால உங்கள் அனைவருக்கும் நற்பலன்கள் ஏற்பட வேண்டும் எனும் அடியேனின் பிரார்த்தனையை சமர்ப்பித்து உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்களுடன். நன்றி, வணக்கம்.